வணக்கம். கருணியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் மூடப்படவுள்ள நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் வெளியான பின்னணி. அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். உச்சம் தொடும் தேங்காய் விலை தொடரும் அசம்பந்த போக்கு. அனுர அரசின் ஆட்சிக்காலம் சூளுரைத்த நாவல். பிள்ளையானால் கசைந்துள்ள பல ரகசியங்கள் அதிரடி காட்டப்போகும் அரசாங்கம். மீண்டும் இனவாதம் தலை தூக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம், ஜனாதிபதி உறுதி. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது. நாட்டில் மாணவர் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ள நூறு சிறிய பாடசாலைகளை மூடுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடமாகாணத்தின் பதிமூன்று கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளில் இருந்து ஐம்பத்தி ஆறு பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடமாகாணத்தில் ஐம்பதிற்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் இருநூற்று அறுபத்தி ஆறு பாடசாலைகள் உள்ளன என்று அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விபரம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் பத்துக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளின் எண்ணிக்கை இப்போது ஐநூறை தாண்டிவிட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அவற்றில் அதிக எண்ணிக்கையிலான பாடசாலைகளில் இரண்டு அல்லது மூன்று மாணவர்கள் மட்டுமே உள்ளனர். இவ்வாறான பாடசாலைகளை மூடி அந்த மாணவர்களை வசதியுள்ள பாடசாலைகளில் சேர்ப்பதற்கான முறையான திட்டத்தை தொடங்க கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பல சிறிய பாடசாலைகள் மூடப்பட்டு அவற்றின் மாணவர்கள் தற்போது வேறு பாடசாலைகளுக்கு அனுப்பப்படுகின்றார்கள். மேலும் மூன்று கிலோமீட்டருக்குள் ஒரு பாடசாலை என்ற கருத்தினை மனதில் கொண்டு இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சிறுபோக்கு காலத்தில் வயல்களில் பயிரிடப்படும் மேலதிக பயிர்களுக்கு ரூபாய் பதினையாயிரம் மானியம் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. தலவாக்கலை பகுதியில் இன்று இடம்பெற்ற மக்கள் பேரணியில் அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் விவசாயிகளுக்கு தேவையான உர மானியத்தை விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அவர் அண்மையில் தெரிவித்திருந்தார். இவ்வேளையில் விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான காணி பிரச்சினைகளையும் தீர்ப்பதாக ஜனாதிபதி கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தேங்காய் உற்பத்தியில் ஏற்பட்ட சரிவு மற்றும் தேங்காய் விலைகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு காரணமாக தினசரி தேங்காய் நுகர்வு குறைவடைந்துள்ளதாக அரச புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உர பற்றாக்குறை, வெள்ள ஈ, கடந்த ஆண்டு பெய்த கனமழையால் மகரந்த சேர்க்கை பிரச்சினைகள் மற்றும் காட்டு விலங்குகளிடமிருந்து அதிகரித்த சேதம் காரணமாக தேங்காய் உற்பத்தி குறைவடைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இவ்வாறு தேங்காய் உற்பத்தி குறைவடைய அரசாங்கம் பல்வேறு காரணங்களை தெரிவித்து வரும் நிலையில் அரசு அதிகாரிகளின் அசமந்த போக்கு இந்நிலைமையை மேலும் மோசமடையச் செய்யலாம் என பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். வவுனியா வேலங்குளம் கோவில் புளியங்குளம் கிராமத்தில் நேற்றைய தினம் இரவு உட்புகுந்த காட்டு யானைகள் காய்க்கும் நிலையில் இருந்த பெருமளவு தென்னை பயிர்ச்செய்கையை சேதமாக்கிச் சென்றுள்ளது. குறிப்பாக வேலங்குளம் கிராம சேவையாளர் பிரிவிற்குட்பட்ட மடுக்குளம், கோவில் மோட்டை, செங்கட்படி, சின்னத்தம்பனை, சிவநகர், குஞ்சுக்குளம், கோவில் புளியங்குளம் போன்ற கிராமங்களுக்குள் அண்மை நாட்களில் தொடர்ச்சியாக செல்கின்ற காட்டு யானைகள் விவசாய நிலங்கள் மற்றும் தென்னை பயிர்ச்செய்கைகளை சேதமாக்கிச் செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவும் குறித்த கிராமங்களுக்குள் உட்புகுந்த யானை காய்க்கும் நிலையில் இருந்த தேங்காய் பயிர்களை நாசமாக்கிச் சென்றுள்ளது. இவ்வாறான சந்தர்ப்பங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் தமக்கான தீர்வை எந்த ஒரு அதிகாரிகளும் இதுவரை முன்வைக்கவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தமது கிராமத்தை சுற்றி யானை வேலியை அமைத்து தருமாறு பல்வேறு தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் தமக்கு இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அனுர அரசாங்கத்தை ஐந்து வருடங்கள் ஆட்சி செய்ய அனுமதிக்க விடமாட்டோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சூளுரைத்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பலரை சிறையில் அடைத்து மேலும் பொய்களை கூறி அடுத்த ஐந்து வருடங்களை அரசாங்கம் ஆட்சி செய்ய அனுமதிக்கப் போவதில்லை. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வரை அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புவோம். அரசாங்கம் தற்போது திருடர்களை பிடிப்பதற்கான சட்ட மூலம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளதாகவும் உகாண்டாவில் தமக்கு இருப்பதாக அவர்கள் கூறிய பணத்தை கொண்டு வரும் வரை அரசாங்கத்தை நாம் பின்தொடர்ந்து செல்வோம் எனவும் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல்வேறு விடயங்கள் தெரிய வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், பிள்ளையானிடம் இருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் அவருக்கு தொடர்பு இருப்பது ஓரளவு தெரிய வந்துள்ளது என்று பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளவர்களை பார்வையிடுவதற்கு கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டன.
அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மற்றும் உதயன் கம்பன்பில ஆகியோர் பிள்ளையானை பார்வையிடுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். எனினும் அவர்களது கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இதனையடுத்து பிள்ளையானின் சட்டத்தரணி என்று கூறி கம்பன்பில பிள்ளையானை சந்தித்துள்ளார். ரணிலும் ஒரு சட்டத்தரணிதான் என்றாலும் அவர் அவ்வாறு முயற்சிக்கவில்லை. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத் படுகொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருப்பினும் விசாரணைகளில் அவரிடமிருந்து பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளன. அதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இருக்கின்றமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் செய்யும் உரிமை மற்றும் கருத்து சுதந்திரம் என்பனவற்றை நாம் மதிக்கின்ற போதும் அவற்றை அடிப்படையாக கொண்டு இந்நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி பிரச்சார கூட்டம் தலவாக்கலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தேர்தலுக்காக கடந்த காலங்களில் மக்கள் பிரித்தாளப்பட்டனர். வடக்கு, தெற்கு, மலையகம் என வெவ்வேறாக பிரிந்து வெவ்வேறு கட்சிகளுக்கு வாக்களிக்கும் நிலைமை காணப்பட்டது. ஆனால் கடந்த தேர்தலின் போது மக்கள் இந்நிலைமையை மாற்றி அமைத்தனர். அனைவரும் தேசிய மக்கள் சக்திக்கு பின்னால் திரண்டனர். எனவே அனைத்து மக்களையும் சமமாக நடத்தக்கூடிய அரசாங்கம் ஒன்றே தேவை. அவ்வாறானதொரு அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது. இந்நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்க இடமளிக்க மாட்டோம். இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்டங்கள் போதவில்லை எனின் புதிய சட்டங்களை இயற்றியாவது இனவாத அரசியலை தோற்கடிப்போம். எமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு மலையக மக்கள் பெரும் பங்களிப்பு வழங்குகின்றனர். நமது உயிரை கூட இந்நாட்டிற்கு மண்ணுக்காக உரமாக்கியுள்ளனர். எனவே இலங்கை அவர்களின் நாடு அல்ல என எப்படி கூற முடியும்? இந்நாட்டில் பிறந்து வளர்ந்து இருக்கின்றனர் எனின் அவர்கள் எங்கிருந்து வந்தனர் என தேடிக்கொண்டிருப்பதில் பயனில்லை. மலையக மக்கள் இங்கு வந்து இருநூறு வருடங்கள் கடந்துவிட்டன. தற்போது அவர்கள் எங்கிருந்து வந்தனர் என தேடுவதில் என்ன பயனுள்ளது? எனவே மலையக மக்களுக்கு உரிமை இல்லை என கூறி உரிமை கிடையாது. நாம் மனிதர்கள் அனைவரினதும் உரிமைகளை ஏற்கும் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. எமது நாட்டில் மக்களுக்கிடையில் மீண்டும் போர் ஏற்படாத வகையில் நாடொன்றை நாம் கட்டியெழுப்புவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கைது நடவடிக்கையானது நேற்று முதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் தொன்னூற்றி இரண்டு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் எழுபத்தைந்து பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் எழுபது பேரும், ஹேஸ் போதைப் பொருளுடன் ஒருவரும், குஸ் போதைப் பொருளுடன் மூன்று பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் தொன்னூற்றி ஒரு கிராம் எண்ணூற்றி தொன்னூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் நூற்றி முப்பத்தி ஒரு கிராம் இருநூற்றி இருபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், இரண்டு கிலோ தொன்னூற்றி ஆறு கிராம் கஞ்சா போதைப் பொருளும், இரண்டு கிராம் ஹேஸ் போதைப் பொருளும், ஐந்து கிராம் இருநூற்றி நாற்பத்தி எட்டு மில்லி கிராம் குஷ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.